சார், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு என்ற நிக்கிதா அவனிடம் ஒரு குட்டி பாக்ஸை நீட்டினாள். அதன் மேல் தீபக் என்று பெயர் எழுதப்பட்டிருக்க யோசனையுடன் திறந்தான். அதற்குள் ஒரு குட்டியான ரெட் கலர் டேப்லெட் இருந்தது. ஏற்கனவே ஒரு முறை இதே போல தீபக் கொடுத்த டேப்லெட்டை சாப்பிட்டு விட்டு நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்தவன், அப்பவே தீபக் கிட்ட இதை பற்றி கேட்கலான்னு நினைச்சோம், அப்புறம் பிஸியில் மறந்துட்டோம், இந்த டைம் அவன்கிட்ட கேட்காம சாப்பிடக்கூடாது என நினைத்தபடி போனை எடுத்து தீபக்கிற்கு அழைத்தான். ஹரிஷ், பயப்படாத, இந்த டேப்லெட் ஹெர்பல் மெடிசன் சம்மந்தப்பட்டது. இது மார்க்கெட்டில் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். எதேச்சியாக எனக்கு இந்த டேப்லெட் கிடைச்சது, அதான் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கிஃப்டாக கொடுத்து விட்டேன். இது நீ முன்னாடி சாப்பிட்ட டேப்லெட்டை விட இன்னும் பவரானது. என்னை நம்பி நீ அதை சாப்பிடு என்றான் தீபக். இந்த டேப்லெட் தான் தன்னுடைய வாழ்க்கையவே மாற்றப் போகிறது என்று அந்த நிமிடம் அவனுக்கு தெரியாது. தீபக் கண்டிப்பாக நமக்கு கெடுதல் நினைக்க மாட்டான். நம்ம சாப்பிடுவோம்னு இவ்வளோ நம்பிக்கையாக கொடுத்து விட்டுருக்கான். அப்படின்னு நம்ம உயிரியா எடுத்துரும், சாப்பிட்டு தான் பார்ப்போமே என்று ஃபைனலாக முடிவெடுத்தவன் அந்த மாத்திரையை எடுத்து விழுங்கினான். அடுத்த சில நொடிகளில் அவனது உடம்பு முழுவதும் தீ பற்றியது போல எரிந்தது. மூளையில் ஏதோ வெடிப்பது போல இருக்க ஹரிஷுக்கு தாங்க முடியாத வலி எடுத்தது. அப்படியே மயங்கி டேபிளின் மீது சரிந்தான். வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அவன் டேபிளில் சாய்ந்து தூங்குவது போல இருக்க நிக்கிதாவும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. போன முறை மாதிரி நடக்காமல் இந்த முறை அரை மணி நேரத்திலேயே ஹரிஷ் எழுந்து விட்டான். எழும்போதே தன் மீது ஸ்மெல் அடிக்கிறதா, ஸ்கின்னில் இருந்து ஏதாவது வித்தியாசமாக வெளிப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தவன் அப்படி எதுவும் இல்லை என்று தெரிந்த பிறகுதான் நிம்மதியாக உணர்ந்தான். அப்போது சடனாக அவனுடைய போன் ரிங் அடித்தது. ஸ்கிரீனில் புது நம்பர் வரவும் யாராக இருக்கும் என்ற யோசனையுடன் காதில் வைத்தான். ஹலோ, ஹரீஷா? ஆப்போசிட் சைடில் ஒரு ஸ்வீட்டான வாய்ஸ் கேட்டது. ஆமா, ஹரீஷ் தான். நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவன் குழப்பத்துடன் கேட்க, நான் அக்ஷரா. அன்னைக்கு கூட ஏஜே ஃபேமிலி பார்ட்டியில மீட் பண்ணோமே என்று சொன்னவள் ஒரு நிமிடம் தயங்கிவிட்டு, தியானா மீடியாவோட டீல் சைன் ஆனதுக்காக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கல்ல, அதுல என்று தயக்கத்துடன் நினைவுபடுத்தினாள். ஆ, ஞாபகம் வந்துருச்சு. அந்த ஜுவல்லரி ஷாப் ஓனர் தானே? ஹரீஷ் கேட்க, எஸ் என்று சொன்னாள் அக்ஷரா. இவன் ஏன் நமக்கு கால் பண்ணியிருக்கா? சொல்லுங்க, உங்களுக்கு என்னோட ஹெல்ப் ஏதாவது தேவைப்படுதா என்று கேட்டான். அது வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். பாட்டியோட பர்த்டேக்காக நீங்கள் ஒரு பேங்கிள் கொண்டு வந்தீங்க, கரெக்டா? அக்ஷரா கேட்க ஹரீஷ் ஆச்சரியமாக புருவத்தை உயர்த்தினான். ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டான் ஹரீஷ். என்னோட கெஸ்ஸிங் சரியா இருந்தா நீங்க அன்னைக்கு அதை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அது இன்னும் உங்ககிட்ட இருக்கா? அக்ஷரா கேட்க ஹரிஷ் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். அவன் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே, ஹரிஷ், ஏஜே ஃபேமிலிக்கு வேணா அதை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது ரொம்ப ரேரான பீஸ்னு பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு. அதில் இருந்த டிசைன் மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. நான் இன்னும் டீட்டெயிலாக அதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். கூடவே நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தா அதை கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்குவேன். அக்ஷரா ஆர்வத்துடன் கேட்டாள்.
அவ்வளோதானே, தாராளமாக எடுத்துக்கோங்க. ஹரீஷுக்கு இது போன்ற விஷயங்களில் ஆர்வம் காட்டுபவர்களை ரொம்ப பிடிக்கும். அதனால் உடனடியாக ஒப்புக்கொண்டான். நிஜமாவா? Thank you so much. இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எங்களோட ஜுவல்லரி ஷாப்புக்கு வர முடியுமா? இப்போதைக்கு அவனுக்கு வேலை பார்க்கும் இன்ட்ரெஸ்டும் இல்லை என்பதால் அங்கே போகலாம் என்று முடிவெடுத்தான். அதனால் சரி வரேன் என்று கூறிய ஹரிஷ் அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த கடை முன்பாக இருந்தான். அக்ஷரா ஃபேமிலி ஏதோ நார்மலான ஜுவல்லரி ஷாப் தான் வைத்திருக்கிறார்கள் என்று ஹரிஷ் நினைத்திருக்க அந்த கடையின் தோற்றம் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. சரி, உள்ள போய் தான் பார்ப்போமே என முடிவெடுத்தவன் கடைக்குள் செல்ல முயற்சித்த பொழுது ஒரு செக்யூரிட்டி அவனை தடுத்து நிறுத்தினான். எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களுக்கு இங்கே ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கா என்று அந்த செக்யூரிட்டி கேட்க, இந்த கடையோட ஓனர் அக்ஷரா தான் என்னை வர சொன்னாங்க. ஹரிஷ் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே கடையின் உள்ளே இருந்து ஒருவன் வேகமாக ஓடி வந்தான். புடிங்க, திருடன் திருடன் கத்திக்கொண்டே இன்னும் 2 செக்யூரிட்டிகள் அவனை துரத்தி வந்தனர். அப்போது சரியாக அந்த திருடன் ஹரிஷின் மீது மோதிவிட்டு அவனை தாண்டி போக முயற்சிக்க ஹரிஷ் அந்த திருடனுடைய ஒரு கையை பிடித்து லேசாக சுண்டி இழுத்து விட்டான். அதிலேயே அந்த திருடன் பின்னால் வந்து கதவின் மீது மோதி டமால் என்று கீழே விழுந்தான். அங்கிருந்த செக்யூரிட்டிகள் அதை அதிர்ச்சியுடன் பார்க்க ஹரிஷே ஒரு கணம் திகைத்து போனான். நான் எப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்கான? இந்த 2 வருஷத்துல எந்த பிராக்டிஸும் பண்ணாம என்னோட பலம் குறைஞ்சிருக்கும்னு நினைச்சேன். அப்படி இல்லை போலையே. யோசித்தவன் தன் கைகளையே பார்த்து கொண்டிருந்தான். இவனை பிடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir, இல்லாட்டி எங்க வேலையே போயிருக்கோம். துரத்தி வந்தவர்கள் அவனை பிடித்து கொண்டு ஹரிஷிடம் நன்றி சொல்லிவிட்டு போனார்கள். சார், எங்க மேடம் வர சொல்லி தானே வந்தேன்னு சொன்னீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவங்ககிட்டே கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்று செக்யூரிட்டி சொன்னபடியே செய்தான். அவன் வந்திருப்பது தெரிந்தவுடன் அக்ஷராவே அவனை தேடி இறங்கி ஓடி வந்தாள். அங்கு ரொம்பவும் ரேரான மற்றும் காஸ்ட்லியான நகைகளும் பழங்கால பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு மியூசியம் போல அது காட்சியளித்தது. இது போன்ற செட்டப்பை அவன் இதுவரை வெளிநாடுகளில் மட்டுமே பார்த்திருக்கிறான். ஹரிஷின் கண்களில் ஆர்வம் மின்ன, நிஜமாவே உங்களோட ஷாப் ரொம்ப நல்லா இருக்கு அக்ஷரா என்றான். ஆக்சுவலி இது என் அப்பாவோட கடை ஹரிஷ். அவரோட கனவுன்னே சொல்லலாம் இதை. அவருக்கு இந்த மாதிரி பழங்கால பொருட்கள் மீது இன்ட்ரெஸ்ட் அதிகம். அவரை மாதிரியே நிறைய பிஸ்னஸ்மேன்களுக்கும் பணக்கார வாரிசுகளுக்கும் இந்த மாதிரி பழங்கால பொருட்களை சேகரிக்கிற ஆர்வம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டவர் இதை ஒரு பிஸ்னஸாக செய்ய ஆரம்பிச்சாரு. இப்போ எங்களுக்குன்னு ஒரு பெரிய அடையாளமே கிடைச்சிருக்கு. அக்ஷரா சொல்ல ஹரிஷ் அமைதியாக கேட்டுக்கொண்டான். அப்புறம் அந்த பேங்கிள்? அக்ஷரா இழுக்க, ஓ எஸ், அதை மறந்துட்டேன் என்று ஹரிஷ் தன் பாக்கெட்டில் இருந்த பாக்ஸை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கியவள் ஆர்வத்துடன் திறந்து பார்த்தபடி, ஹரிஷ் இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் என உற்சாகமாக கேட்டாள். இந்த பேங்கிள் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முக்கியமான மன்னர் வம்சத்தை சேர்ந்தது.
கடாய் டைப்பில் திருகாணி வச்சு தயாரிக்கப்பட்ட இந்த கோல்டு பேங்கிளில் இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் பவளக்கற்கள். லைட் வெளிச்சத்தில் ஒரு மாதிரியும் நைட் இருட்டில் ஒரு மாதிரியும் இந்த ஸ்டோன்ஸோட கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. ஹரிஷ் எடுத்து சொல்ல அக்ஷராவின் கண்கள் விரிந்தன. அங்கே அந்த பேங்கிளை ஒரு வெல்வெட் துணியில் வைத்து விதவிதமாக போட்டோ எடுத்தாள். அவளுக்கு திருப்தியாகும் வரை எடுத்து முடித்தவள் அதை ஹரீஷிடமே திருப்பி கொடுத்தாள். ரொம்ப சந்தோஷம் என்று சொன்ன அக்ஷரா இன்னும் ஏதோ கேட்க நினைத்து கேட்க தயங்கி நின்றாள். அதை கவனித்த ஹரிஷ், என்னாச்சுங்க, என்கிட்ட நீங்க வேற ஏதாவது கேட்கணுமா என்று கேள்விக்குறியுடன் அவளை பார்த்தான். உங்களுக்கே தெரியும் இது ரொம்ப ரேரான பீஸ். உங்களை பற்றி ஏஜே ஃபேமிலியில் சொன்ன விஷயங்களும் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டாள் அக்ஷரா. இது ரொம்ப வருஷமா எங்கள் ஃபேமிலிக்கு சொந்தமான ஒரு பொருள் தான். கிட்டத்தட்ட குடும்ப சொத்துன்னு கூட சொல்லலாம். ஹரிஷ் சொல்ல அக்ஷரா என்ன ரியாக்ட் செய்வது என்பதை மறந்து போய் கண்கள் விரித்து அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். அவன் கையில் அந்த வளையலை பார்த்தபோதே இவன் நிச்சயம் சாதாரண ஆளாக இருக்க மாட்டான் என்று அக்ஷராவின் உள் மனம் அடித்துச் சொன்னது. உங்க ஃபேமிலி நேம் என்ன என்று அவள் கேட்க வரும்போது திடீரென அங்கே ஒருவர் ஓடி வந்தார்.